நம்முடைய பாஜக செயல்படுகிறது. முதல்ல நான் கேட்கிற கேள்வி, கம்யூனிஸ்ட் கட்சி நீங்க இருந்த அந்த மேற்கு வங்காளம் இன்று உங்கள் கட்சி இருக்கிறதா?
சார் தேர்தலுக்கு வாங்க, இந்த இந்த சப்ஜெக்ட்குள்ள வாங்க, இல்ல இந்த இந்த பர்டிகுலர் சப்ஜெக்ட்குள்ள மெரிட்ஸ் டிமெரிட்ஸ்குள்ள வாங்க.
மிகச்சிறப்பாக ஆட்சி புரிந்ததாக நீங்கள் சொன்ன அந்த இடம் இன்று இன்று இருக்கிறதா? நீங்க பாஜக பத்தி ஜனநாயக பத்தி சொல்றப்ப நான் இந்த கேள்வி கேட்டேன்.
ஒரு நாடு ஒரு தேர்தல் அப்படின்ற ஒன்றை எதற்காக கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்கு வாங்க. ரெண்டாவது நீங்க சொல்றது ஆட்சிகள் கலைக்கப்பட்டன அப்படின்னு, அது கடந்த காலம்.
ஆ கட்டாயம் இல்ல, அவர் நிறைய ஒரு நாடு ஒரு தேர்தல் தாண்டி பல விஷயங்கள் பேசினாரு.
இப்போ எஸ்ஆர் பொம்மை தீர்ப்பு வந்த பிறகு எந்த ஒரு ஆட்சியையும் தாமாக கலைக்க முடியாது.
இல்ல இல்ல ஆ சரி, ஓகே. கடந்த காலம் வரலாறு எடுத்து தான் கடந்த காலம்
இல்ல சார், ஜனாதிபதி ஆட்சியை நீங்க அமல்படுத்த முடியாது. எஸ்ஆர் பொம்மை தீர்ப்பு வந்த பிறகு ஒன்றிய அரசு விரும்பினால் சர்வாதிகாரமாக கலைத்து விடக்கூடிய முயற்சி இல்லை. பத்து வருஷமா நடைமுறைப்படுத்த முடியல, அது எந்த அரசும் செய்ய முடியாது இனிமே. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சட்டமன்ற தேர்தல் வந்ததுன்னா அந்தந்த மாநிலத்தினுடைய பிரச்சனைகள் முதன்மை பெறும். மகாராஷ்டிராவில் சட்டமன்ற தேர்தல்னா அந்த மாநிலத்தினுடைய பிரச்சனை பெருசாகும், தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வரும்போது தமிழ்நாட்டுடைய பிரச்சனை பெரிதாகும். அப்படி ஒவ்வொரு மாநிலத்தினுடைய ரீஜனல் ஆஸ்பிரேஷன்ஸ், ஒவ்வொரு மாநிலத்தினுடைய கோரிக்கைகள், அவங்களுடைய பிரச்சனைகள், அவங்களுடைய தேர்தலுக்கான முன்னுத முன்னுரிமைகள் அப்படின்றத முற்ற அழிச்சிட்டு இந்தியா முழுக்க ஒரே தீம்ல தேர்தலை சந்திக்கிறது நியாயமா? இது மாநில உரிமைகளை, மாநில உணர்வுகளையே நசுக்கிற ஒரு முயற்சி. நரேந்திர மோடி உலக தலைவராக மாறுறதுக்கும் இந்தியாவில தமிழ்நாட்டில் நடக்கிற தேர்தலை, நாடாளுமன்ற தேர்தல் ஒன்று, சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தலை ஒன்னா ஏன் நடத்தணும்?
பணம் பாட்டில் பிரியாணியை கொடுத்து ஓட்டு வாங்கக்கூடியவர்கள்.
அவர் உலக தலைவர் ஆகிறாரு, இந்திய தலைவர் ஆகிறாரு, அதுக்கும் இந்த தேர்தலுக்கு என்ன சார், பஞ்சாயத்து எலெக்ஷனுக்கு என்ன சார் சம்பந்தம்?
மாத்தினா மாத்தாத வழி அவங்களால இந்த மாதிரி ஒரு சட்டத்தை சட்ட திருத்தத்தை கொண்டு வர முடியாது. நீங்க இன்னைக்கு வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது தான் இந்தியோட ரியாலிட்டி. ஸோ கூட்டணி ஆட்சி ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கிற பொழுது ஒரு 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 கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு பார்ட்டி வந்து சப்போர்ட்டை வந்து வாபஸ் பெற்றுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கவர்மெண்ட் வந்து அசம்பிளியில் வந்து அவங்களோட ஸ்ட்ரென்த்தை இழந்துடுறாங்க. அப்படிங்கிற பொழுது இவங்க என்ன சொல்றாங்க, அப்படி ஆச்சுன்னா உடனே எலெக்ஷன் கண்டக்ட் பண்ண மாட்டாங்களாம். அஞ்சு வருஷத்துக்கு பிறகு எப்போ வந்து பாராளுமன்ற தேர்தல் நடக்குதோ அப்போ தான் அந்த கவர்மெண்ட் வந்து அந்த ஸ்டேட் ஸ்டேட் எலெக்ஷனும் நடக்கும். அதாவது ஒரு ஸ்டேட் எக்ஸாக்ட்லி கவர்னர் வந்து முத முதலமைச்சர் ஆயிடுவாரு.
இப்ப கவர்னர் வந்து முதலமைச்சர் ஆயிடுவார். அப்போ
நீங்க வந்து அங்கே கவர்னரை வச்சு ஒரு பெரிய ஸ்டேட், அதுவும் பிரசிடென்ட், அதை என்ன நம்ம சொல்றோம், பிரசிடென்ட் ரூல். பிரசிடென்ட்டும் அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஒரு பெரிய ஸ்டேட்டை நிர்வகிக்கிறதுனா, ஒரு நீங்க மகாராஷ்டிராவை எடுத்துக்கோங்க, இல்லை தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி ஒரு நிலைமை மகாராஷ்டிராவையும் தெலு தமிழ்நாடையும் வந்து இவ்வளோ பெரிய ஸ்டேட்டை ஒருத்தரால ஒரு கேபினட், அமைச்சர்கள், எம்எல்ஏ, லெஜிஸ்லேட்டர்ஸ் இவங்கெல்லாம் இல்லாத எப்படி நிர்வகிக்க முடியும்? எப்படி I mean is this even is this democracy, is this federalism? இதை வந்து அதான் அரசியல் அமைப்பு சட்டத்தோட அந்த பேசிக் டெனட்ஸையே மாத்தாத இவங்களால இந்த சட்டத்தை கொண்டே வர முடியாது. அதுதான் நாங்க ஏற்கனவே நம்ம அதான் ஏற்கனவே நம்ம சொல்லிட்டே இருந்த மாதிரி தான்.
அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படையை தகர்க்க பாக்குறாங்கன்றீங்க. நான் முனவர் சார்ட்ட கேட்கிறேன்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் திரு ராகுல் காந்தி அவர்கள் அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாங்க, இவர் இவங்க வந்து பவருக்கு வந்துட்டாங்கன்னா கான்ஸ்டிடியூஷனையே மாத்திருவாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அதுக்கான ஒரு முன்னெடுப்பாக தான் இதை நாங்கள் பார்க்கறோம்.
முனவர் பாஷா சார், எனக்கு ரெண்டு ஒரு மக்கள் ஒரு ஆட்சிக்கு நம்ம வாக்களிக்கிறோம்.
ஆமாம்
அதை ஒரு மாநிலத்தில் வந்து சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்திலேயோ வந்து மெஜாரிட்டி இல்லைன்னா மறுபடியும் எலெக்ஷன் மக்கள்கிட்ட தான் தீர்மானிக்கணும்.
ஆமாம், மக்கள் தான் தீர்மானிக்கணும்.
மக்கள் தான் தீர்மானிக்கணும்.
ஆமாம்
அவங்களுக்கு வந்து ஒரு மூணு மாசத்துல ஒரு ஆட்சி கவுந்துருதுன்னா அடுத்து நாலு வருஷம் ஒன்பது மாசம் ஜனாதிபதி ஆட்சி தாங்கிட்டு இருக்கணுமா?
சார், அது மாதிரி கவிழக்கூடிய
பெரும்பான்மை கிடைக்காமல் போவது, ஆட்சி கவிழ்றது ஏதோ ஒரு சில மாநிலங்கள்ல. அப்ப அங்க எலெக்ஷன் நடத்துறது என்ன பிரச்சனை?
ஆமாம் சார்,
அவங்கள கம்பல்சரி நீ ஐந்து வருஷம் வெயிட் பண்ணு, நீ ஜனாதிபதி ஆட்சியை சகிச்சு கொள்ளு அப்படின்னு சொல்றது சரியா?
அதில் சார் அதெல்லாம் சார் அந்த இல்லை இல்லை அந்த அந்த.